இன்றைக்கி நாம் மேசம் ராசிக்கு சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது எப்பேற்பட்ட பலன்கள் அப்படிங்கிறத தரப்போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் நாம் பார்க்க போகின்றோம். நடப்பு குரோதி வருடம் பங்குனி மாதம் 15ஆம் தேதி மார்ச் 29 29/3/2025 சனிக்கிழமையன்று இரவு 9:44 சனி பெயர்ச்சி. சனி பகவான் கும்பம் ராசியிலிருந்து மீனம் ராசிக்கு சஞ்சாரம் செல்ல இருக்கிறாருங்க. இந்த சனி பெயர்ச்சி என்பது தொழில்காரகனாக இந்த சனி பகவான் இருப்பதனால தொழில் என்பது வணிகம் ஓரளவு நன்றாகவே இருக்கும். அதுவும் எல்லாம் 2.25 வருடமும் இந்த மாதிரியான தொழில் பிரச்சனை வராது. அவ்வப்போது தொழில் துறையில் நன்மைகள் கூட கிடைக்கும். அதனால் இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக எப்பொழுதெல்லாம் சனி பகவானுக்கு குரு பகவானுடைய பார்வை இருக்கின்றதோ அப்போதெல்லாம் தொழில் பிரச்சனை இல்லாமல் தொழில் நன்றாக இருக்கும். இந்த சனி பெயர்ச்சி என்பது சிலருக்கு கொங்கு சனி, சிலருக்கு கொங்கு சனி, சிலருக்கு பொங்கு சனி, சிலருக்கு மரண சனி என்பது உள்ளது. அந்தந்த ராசியை பொறுத்து மாறும். அந்தந்த ராசியை பார்க்கும்போது அதை பற்றிய விவரங்களை நாம் பார்க்கலாம்.
இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நாம் கண்டினியூவாக இப்போலாம் வீடியோவில் கொடுத்துட்டு தாங்க இருக்கோம். இப்போது ரூபாய் 199க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் நம்ம ஜாதகம் பார்த்து தரோங்க. அதுவும் இந்த ஒரு மாதம் மட்டுங்க. அது மட்டும் இல்லாமல் தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் எதுவும் பண்ண வேணாங்க. ஜஸ்ட்டு உங்கள் வாட்ஸ்அப்பில் இருந்து மெசேஜ் அனுப்புனாலே போதும். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் சொல்லிடுவேங்க. உங்களுக்கு வாய்ஸ் நோட் வேணும் அப்படின்னாலும் அதையும் நாங்கள் அனுப்பிச்சிடுவோம். ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கு டீட்டெயில் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு. ஃபஸ்ட்டு நாம் ஜனன காலகட்டத்தை பார்த்து பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். இதை விட முக்கியமான விஷயம், இங்கே டைம் ஒரு விஷயமே இல்லைங்க. உங்களுடைய கேள்விகள் பதில்கள், உங்களுடைய கேள்விகளாக இருக்குங்கல்ல, சந்தேகங்கள், கேள்விகள், இது எல்லாத்தையும் சொல்கிறதுக்கே நம்ம நிறைய டைம் எடுத்துக்கும். 30 நிமிஷத்துக்கு மேலே கூட பரவாயில்ல, 1 ஹவர் ஆனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு தெளிவாக புரிகிற வரைக்கும் நாங்கள் ஜாதகத்தை கிளியராக சொல்லிடுவோங்க. இதை தாண்டி நம்ம எப்படி ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்னா, முதல்ல ஜனன காலகட்டத்தின் அடிப்படையில் பொதுவான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதற்கப்புறமா இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் அடிப்படையில் இப்போதைக்கு உள்ள சூழ்நிலைகளும் தசாபுக்திகளின் அடிப்படையில் எதிர்காலத்தை வச்சு நம்ம கணிச்சு சொல்லிடலாங்க. இதை தாண்டி கடைசியாக உங்களுக்கு தெளிவான உங்களுக்கான பரிகாரம் அப்படிங்கிறதையும் சொல்லிடுவோம். இதில் இருந்தே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் கிடச்சிரும். கடைசியில் ஜாதகம் இல்லைனாலும் ஜஸ்ட்டு பிறந்த தேதி, நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள்ங்கிறது சொல்லிடுவோங்க. நீங்கள் ஜஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கான எல்லா டீட்டெயிலும் சொல்லிடுவாங்க. சரி, ஓகே, வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே நாம் போகலாம்.
அஸ்வினி, பரணி, கிருத்திகை மூன்றாம் பாதத்திலே பிறந்த மேசம் ராசி அன்பர்கள். மேசம் ராசியிலே பிறந்தவர்களுக்கு இப்போது இதுவரை லாபஸ்தானத்தில் இருந்தே சனி பகவான் இப்போ விரயஸ்தானத்திற்கு வருகின்றார். ஆகவே இந்த வருடம் இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக இந்த 2.25 வருடங்கள் விரயமாக இருக்கும்.
சுப விரயம் மற்றும் அசுப விரயம் இரண்டுமே கலந்ததாகவே இருக்கும். எப்பொழுதெல்லாம் சனி பகவானுக்கு குருவினுடைய பார்வை இருக்கின்றதோ அப்போ சுப விரயம், மற்ற நேரங்களிலே அசுப விரயமாக இருக்கலாம். எப்படியும் விரயஸ்தானத்திலே குரு பகவான் சனி பகவான் வருகின்றார். அதன் மூலமாக விரய சனியாக இந்த சனி இருப்பது ஏழரை சனி இப்போது தொடங்குகின்றார். வருகின்ற 29/3/2025 முதல் மேசம் ராசியிலே பிறந்தவர்களுக்கு ஏழரை சனி துவங்குகின்றது. முதல்ல அந்த ஏழரை சனி விரய சனியாக வருகின்றது. இந்த விரய சனி என்பதனால தொழில்துறையில் ஈடுபட்டவர்களுக்கு தொழில் விஸ்தரிப்பின் மூலமாக விரயங்களாகும். ஏனென்றால் தொழில் அப்படிங்கிறது விரயஸ்தானத்தில் இருக்கின்றார். லாபாதிபதியுமான சனி பகவான் விரயஸ்தானம். ஆகவே எவ்வளவு லாபம் வந்தாலும் அதற்குரிய செலவுகள் உங்களுக்கு இருக்கிறது என்பதுதான் பொருள். ஆக செலவுக்கு ஏற்ற லாபம் என்பது வரும், லாபத்திற்கேற்ற செலவினங்களுமாகும், தொழில் விஸ்தரிப்புக்காக செலவினங்களாகும். ஆக தொழிலில் ஈடுபட்டவர்களுக்கு செலவினங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விரய சனியாக இந்த சனி பகவான் இருக்கின்றார். அதுவும் 22 வயதிற்குள் இருக்கின்ற இந்த ஒரு முதல்ல இந்த சனி வரும். அவர்களுக்கு மங்கு சனி என்பது பொருள். அதாவது அவர்களுக்கு வேலை கிடைப்பதில் சிறிது தாமதமாகலாம், தாமதமாகும். அதாவது சிறு வயதிலே இருப்பவர்களுக்கு ஆரோக்கியத்திலே குறைபாடு ஏற்படலாம். ஒரு 12 வயது, 18 வயது, 20 வயதிற்குள் இருப்பவர்களுக்கு மாணவர்கள் எதிர்பார்த்த நல்லதொரு பலன்கள், அதாவது மதிப்பெண்கள் கிடையாது. மிகவும் கஷ்டப்பட்டு படித்தால் ஓரளவுக்கு நல்ல மதிப்பெண்கள் பெற முடியும். 22 வயதிற்குள் இருப்பவர்களுக்கு படித்து முடித்தவர்களுக்கு வேலை கிடைப்பதில் சிறிது காலதாமதமாகலாம். ஏனென்றால் இது மங்கு சனி. ஆனால் 22 வயதிற்கு மேல் 52 வயதிற்குள் இருப்பவர்களுக்கு இந்த ஏழரை சனி பொங்கு சனியாக இருக்கின்றது. அவர்களுக்கு வேலையிலே கிடைப்பதிலே சிறிது சிக்கல்கள் என்பது ஏற்பட்டால் நிச்சயமாக வேலை வாய்ப்பு கிடைத்து நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதுவும் ஜடராசியிலே சனி பகவான் சஞ்சாரம் செய்வதனால் மேசம் ராசியில் பிறந்தவர்களுக்கு வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. வெளிநாட்டு வேலைகள் மிகவும் சிரமப்பட்டால் நிச்சயமாக கிடைக்கும் என்பதை எதிர்பார்க்கலாம். அடுத்ததாக 52 வயதிற்கு மேல் மேற்பட்டு 82 வயதிற்குள் இருப்பவர்களுக்கு இது கொங்கு சனியாக இருக்கின்றார். ஆகவே அவர்களுக்கு சிறிது ஆரோக்கியத்தில் குறைபாடுகள் இருக்குது. ஸோ ஆரோக்கியத்தை பேணி காப்பது மிகவும் முக்கியம், கடமையாக இருக்கின்றது. மேலும் இந்த 52 வயதிற்கு மேல் இருப்பவர்களுக்கு ஒரு முறை அவர்களுடைய ஆரோக்கியத்தை முழுவதுமாக ஆரோக்கியத்தை பரிசோதனை, உடல் பரிசோதனை செய்து கொள்வது என்பது மிக மிக முக்கியமானது. இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு காரணமாக நிச்சயமாக இடமாற்றங்கள் என்பது ஏற்படும். அந்த இடமாற்றங்கள் என்பது நீங்கள் எங்கே இருக்கின்றீர்களோ அதற்கு வடக்கு திசையில் அமையும். அந்த வடக்கு திசையிலே எங்கே அதிகமான தண்ணீர் இருக்கின்றதோ அந்த இடத்திலே உங்களுக்கு இடமாற்றங்கள் என்பது நிகழும் என்பது இருக்கின்றது. அந்த இடமாற்றங்கள் மூலமாக உங்களுக்கு சேலரி ஹை, அதாவது வருமானம் பெருகும்.
வருமானம் என்பது பெருகும். ஆனால் அதற்குரிய செலவினங்களாகும். அந்த செலவினங்களை நீங்களாக சுப செலவுகளாக மாற்றிக்கொள்ள வேண்டும். புதிய வாகனங்கள் வாங்குவது, வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவது, இடம் வாங்குவது, வீடு கட்டுவது போன்ற காரியங்களை செய்து கொள்வது என்பது மிகவும் சிறப்பானது. உத்தியோகஸ்தர்களுக்கு எப்பொழுதும் இந்த சனி பகவான் இடமாற்றத்தை, அதுவும் அதிகமான லாபத்தை பெறக்கூடிய, அதிகமான வருமானத்தை பெறக்கூடிய ஒரு இடமாற்றமாக அமையும். இதில் நீங்கள் இந்த 2.25 வருடத்தில் எப்போது வீடு வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும் என்று பார்த்தால், வருகின்ற 18/5/2025 முதல், அதாவது 2025 மே மாதம் 18ஆம் தேதி முதல் 5/12/2025 வரை நிச்சயமாக நன்மைகள் என்பது ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த நேரத்திலே உங்களுக்கு இடமாற்றம் என்பது நல்லதொரு மாற்றங்களாக இருக்கும். வீடு மனை வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உங்களை தேடி வரும். அடுத்ததாக 1/6/2026 முதல் 1/11/2026 வரை அதுவும் ஒரு நல்ல நேரம். அப்பொழுது மீண்டும் வீடு அல்லது நிலம் அல்லது புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உருவாகும். திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் திருமணம் என்பது கைகூடும். அந்த திருமணம் என்பது ஏழரை சனி ஆரம்பித்த உடனேயே திருமணம் என்பது நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. நிறைய பேர் ஏழரை சனியில் திருமணம் செய்யலாமா செய்யக்கூடாதா என்று கேட்கின்றார்கள். தாராளமாக திருமணம் செய்யலாம். நிறைய பேருக்கு ஏழரை சனியில் தான் திருமணம் என்பது நடக்கும். ஏழரை சனியில் தான் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஏழரை சனியில் தான் தொழில் விருத்தியாகும். ஆனால் கஷ்டப்பட்டு விருத்தியாகும். இந்த மேசம் ராசியில் பிறந்தவர்களுக்கு திருமணம் முடிவானால் எதிர்காலம் என்பது தாமதம் செய்யாமல் 2 அல்லது 3 மாதத்திற்குள் திருமணத்தை முடித்துவிட வேண்டும். இல்லாவிட்டால் யாராவது தடை செய்வதற்கான ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. அடுத்ததாக இந்த மேசம் ராசியில் பிறந்த பெண்களுக்கு என்று பார்த்தால், பெண்களுக்கு இந்த வருடம் கணவன் மனைவிக்கு யோகம், கணவன்மார்களுக்கு யோகம் என்பது கிடைக்கின்றது. ஏன்னா கணவன்மார் ஸ்தானத்திற்கு 6ஆம் இடத்திலேயே வருகின்றார் சனி பகவான். அதனால் கணவன்மார்களுக்கு தாராள பணப்புழக்கம் ஏற்படும். அவர்களுக்கு நல்லதொரு நிம்மதியான ஒரு முன்னேற்றம் என்பது ஏற்படும். எதிர்பார்த்த பணவரவு காரணமாக புதியதொரு தொழில் முயற்சிகளை அவர்கள் செய்யலாம். அதாவது மேசம் ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுடைய கணவன்மார்கள் புதிய தொழில் முயற்சி செய்யலாம். அது நல்லதொரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். விவசாயிகளுக்கு இந்த வருடம் ஓரளவு லாபத்தை அதிகப்படுத்தி கொடுக்கும். அதுவும் முக்கியமாக எங்கே அதிகமான வெள்ளம் வருகின்றதோ அங்கே நீங்கள் பயிரிடும்போது சிறு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அருகில் இருக்கின்ற வேளாண் அரங்கிற்கு சென்று எதை பயிரிட வேண்டும் என்று கேட்டு பயிரிடலாம். மேலும் முக்கியமாக பணப்பயிர்கள் என்று சொல்லக்கூடிய பழங்களை பயிரிடுவது உங்களுக்கு மிகவும் லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வயதானவர்களுக்கு, அதாவது இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக வயதானவர்களுக்கு இந்த சனி பகவான் குருவினுடைய வீட்டிலே வருகின்றார். விரயஸ்தானத்திலே வருவதனால யாத்திரிகள் புண்ணிய ஸ்தலங்களுக்கு யாத்திரிகம் என்பது செய்வீர்கள். நல்ல தரிசனம் என்பது கிடைக்கும். வயதானவர்கள் தேவஸ்தலங்களுக்கு செல்லும்போது அதிகமான நீர் இருக்கின்ற இடத்திலே விளையாட வேண்டாம். அதிகமான நீர் இருக்கும் இடத்திற்கு செல்லாமல் இருப்பது என்பது நல்லது. இந்த ஒரு வருடம் மாணவர்கள் எதிர்பார்த்த நல்லதொரு மதிப்பெண்களை பெறுவார்கள். ஆனால் கடுமையாக உழைக்க வேண்டியது இருக்கும். ஏனென்றால் ஏழரை சனியாக இருப்பதினால் கடுமையாக உழைத்தால் மட்டுமே உங்களுக்கு நல்லதொரு மதிப்பெண்கள் என்பது கிடைக்கும். அதன் மூலமாக நல்லதொரு கல்லூரியில் இடம் பிடிக்க முடியும். இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக சில மரண சனியாக இருக்கின்றது. 85 வயதிற்கு மேற்பட்டவர்கள் யோசிப்பார்கள். அவர்கள் கட்டாயமாக ஒரு முறை ஆயுள் செக் பண்ணிக்கொள்வது நல்லது. அதாவது இந்த வருடத்திலே இந்த சனி பெயர்ச்சி மூலமாக மேசம் ராசியிலே பிறந்தவர்கள் தொழில் நிறுவனங்களை நடத்துபவர்களாக இருந்தாங்க அப்படின்னா வேலையாட்கள் நல்லதொரு வேலையாட்கள் கிடைப்பாங்க. அதிகமான சம்பளம் அவர்களுக்கு கிடைக்கும். நல்லதொரு வேலையாட்கள் கிடைப்பாங்க. அதன் மூலமாக தொழில் விருத்தி என்பது ஏற்படுகின்றது. இந்த சனி பெயர்ச்சி மூலமாக சனி உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தை இரண்டாம் இடத்தை பார்க்கின்றார். இரண்டாம் இடத்தை பார்ப்பதினால் மற்றவர்களுடன் பேசும்போது எச்சரிக்கை தேவை. விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. அந்த சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்கின்றார். ஆறாம் இடத்தை பார்க்கும் பொழுது எதிரிகளை வெல்வதற்காக, தொழில் போட்டியிலே வெல்வதற்காக நிறைய செலவுகள் செய்ய வேண்டியது இருக்கும். கடன் அடைப்பதற்கான ஒரு வாய்ப்புகளும் நிறையவே இருக்கின்றது. மேலும் இந்த சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்கின்றார். ஆகவே தந்தையினுடைய ஆரோக்கியத்தில் சிறிது அக்கறை தேவை. தந்தைக்காக மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் மிக அதிகமாக இந்த வருடத்தில் இருக்கின்றது. மொத்தத்தில் இந்த ஒரு வருடத்திலே உங்களுக்கு மேசம் ராசியிலே பிறந்தவர்களுக்கு 50% நன்மைகளை பெறுவார்கள். இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரமாக ஒரு முறை அவசியம் திருநள்ளாறு சென்று சனி பகவானை தரிசனம் செய்துவிட்டு வருவது என்பது மிகவும் சிறப்பானது. வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை இந்த 2 நாட்கள் அங்கே தங்குவதாக வைத்துக்கொண்டு வெள்ளிக்கிழமை மாலையிலே ஒரு தரிசனம், அதன் பிறகு சனிக்கிழமை வழக்கம் போல காலையில் ஒரு தரிசனமாக 2 தரிசனங்கள் செய்ய வேண்டும். தரிசனம் செய்துவிட்டு அதன் பிறகு நேராக வீட்டுக்கு வந்துவிட வேண்டும். இதன் மூலமாக சனி தோஷங்கள் என்பது ஓரளவு விலகும். நீங்கள் இருக்கின்ற ஊரிலேயே சனிக்கிழமை சனி பகவான் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றிவிட்டு வாருங்கள். அதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் என்பது ஏற்படும். நன்றி, வணக்கம்.